வணக்கம் என் அன்பு நெஞ்சங்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ருத்ர தாண்டவம் படத்தினுடைய ஒரு சின்ன ஒரு ட்ரையல் வெர்ஷன். படத்துக்கு போயிருந்தோம், ரொம்ப அருமையாக இருந்தது. அதை பற்றின விவரம்.
அன்பார்ந்த வானவில் பார்வையாளர்களே, உங்களை அத்தனை பேர்களையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. வணங்குகிறேன். நான் ஏபி ஸ்ரீனிவாசன். வேறு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு பிறகு படம் பார்க்க போயிருந்தேன். திரைப்படம் நேற்று போயிருந்தோம் கோவில்பட்டிக்கு. படத்தினுடைய பெயர் ருத்ர தாண்டவம். எல்லாரும் சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு நம்மளும் போய் பார்க்கலாமேங்கிற அபிப்பிராயத்தில் போயிருந்தேன். எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி சொன்னால், திரைப்பட வரலாற்றில் பாலச்சந்தர் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தினார். அதே போல் பாரதி ராஜா கூட திரைப்படங்களை அல்லி நகரத்து வீதிகளிலே கொண்டு வந்து நிறுத்தினார். சாதாரண நடைமுறை சாத்தியமான விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அது தமிழ் திரைப்பட உலகிலே அது மிகப்பெரிய புரட்சியாக பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த ருத்ரதாண்டவம் படம் நான் பார்க்கும்போது மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அது ஒரு படம் மாதிரியே இல்லை. அந்த நடிகர்களாகட்டும் எந்த ஆகட்டும், இந்த சினிமாட்டிக்னு சொல்லுவாங்க இல்லையா, சினிமாக்கே உரித்தான நடைமுறை அங்கே எதுவுமே இல்லை. எல்லாருமே இயல்பான நடக்கக்கூடிய, நம்ம கண்ணுக்கு முன்னால் நடக்கக்கூடிய சம்பவம் மாதிரியே அந்த சம்பவங்களை அமைச்சிருக்கிறாங்க. டைரக்டர் மோகன்ஜி அவர்கள் தனக்குன்னு பாதையை தீர்மானிச்சிட்டார். இதிலிருந்து எப்படி பாலச்சந்தர் பாணி அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை வந்துச்சோ, எப்படி பாரதி ராஜா பாணி அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை திரைப்படத்தில் வந்துச்சோ, அதே மாதிரி மோகன்ஜிக்குன்னு தனி ஒரு ட்ராக்கை அவர் கண்டுபிடிச்சிட்டார். எல்லாரும் பயணப்பட்ட வார்த்தை பயணங்களிலே தன்னுடைய போய் மரத்துக்கு இடையில் காதலனும் காதலியும் கதாநாயகியும் கதாநாயகனும் கட்டிப்பிடித்து டான்ஸ் ஆடுறது, நூறு பேர் இருநூறு பேர் ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு ஆட வைக்கிறது அப்படிங்கிற சினிமாட்டிக் தனம் இல்லாமல் கண் முன்னே யதார்த்தமான கதை அம்சங்களை அவர் கோர்த்திருக்கிறாரு. இதில் எதிர்ப்பு எதுக்கு வருதுங்கிறது தான் எனக்கு ஒன்றும் புரியலை. என்ன எதிர்ப்பு இதில் இருக்குது? மூணு விஷயங்களை அவர் சொல்கிறார். ஒன்று, வரக்கூடிய சந்ததியினர் யதார்த்தமாகவே நாற்பது வருஷத்துக்கு மே நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்க ஆல்கஹால் அடிக்ட் ஆகிருக்கிறாங்க. ஆனால் இளம் பிராயத்து பிள்ளைகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், அது மேல்மட்டோ அடிமட்டோ எல்லாருமே இந்த மாதிரி போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிறாங்க. இது தடுக்கப்பட வேண்டும். அந்த விற்கிறவங்களை கண்டிப்பாக கைது செய்யணும் அல்லது சட்டத்துக்குட்படணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை அவர் முன் வச்சிருக்கிறார். ஆனால் அந்த முயற்சியில் போகும்போது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்போது நம்மளை மாதிரி செய்தியாளர்கள் மூலமாகவே ஒரு வலுவான பின்னணி, ஏற்கனவே இவருக்கும் அவருக்கும் மோதல் இருந்ததனுடைய கான்ட்ரவர்சியில் ஒரு யூடியூப்பாளர் அல்லது செய்தியாளர்னே வச்சுக்கலாமே, செய்தியாளரை கவர் பண்ணி அவர் வச்சு இப்போ இருக்கிற செய்தியாளர் மாதிரியே வச்சுக்கலாம். ஒன்று ரெண்டு செய்தியாளர் இன்னமும் அப்படி தான் இருக்கிறாங்க. அதை வச்சு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த இது அவர் அம்பேத்கர் பணின்னு போட்டிருந்ததாகவும் அதனால் ஜாதி வெறி கொண்டு தாக்கிட்டாருங்கிறதாகவும் ஒரு கதையை திசை திருப்பு நாடகத்தை அதில் பண்ணுறாங்க. இது யதார்த்தமாகவே தமிழகம் முழுக்க பார்க்கக்கூடிய ஒரு பார்வை தான். மூணாவது ஒரு கருத்து அவங்க சொல்கிறாங்க, மத மாற்றங்கள் நடைபெறுகிறது, அதுவும் அடித்தட்டு மக்களை மதமாற்றம் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக்குறது.
நீங்க அமிர்தசரஸ் போனா அந்த கோயில் பணம் போனா நம்ம கிரகிக்க முடியாத அளவுக்கு சிறப்பாக அத்தனை கோயில், அத்தனை இடம் வேரூன்றி இருக்கிறான்.
ஆனால் ஒரு சட்டத்தினுடைய நுணுக்கத்தை அவர் சொல்கிறார். இந்து சமூகத்தில் உள்ள ஒரு நபர்,
தமிழ்நாட்டில் தான், இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இங்க இருக்கிற பெரிய பெரிய கோயில்கள் சாதாரண யாருமே கிடையாது.
பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நபர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிவிட்டால் பிசிஆர் சட்டம் என்று சொல்லப்படுகிற தீண்டாமை ஒழிப்பு சட்டம் அவர்களுக்கு பொருந்தாது என்கின்ற கருத்தை நெத்தியில் அடித்த மாதிரி சொல்கிறார்.
இந்தியாவிலே இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை, நாம கும்பிடுற சாமியை பிசாசுன்னு சொல்றானே, சுத்துறான் பாரு ஒரு கும்பல், அவனெல்லாம் நாட்டுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடலாம்.
அது அவர் சொல்லலை, அம்பேத்கர் எழுதி வச்ச சட்டம்தான் அது.
ஒவ்வொருத்தர் இருக்க வந்துரும் போல் இருக்கடா.
சுப்ரீம் கோர்ட்டை இதை வலியுறுத்தி இருக்கு.
ஆட்டத்தை கலைச்சிடுறான்.
இதில் விஷத்தை கக்குறாருன்னு ஒரு சில நபர்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா விஷத்தை கக்குனது சுப்ரீம் கோர்ட்டு தான். பிசிஆர் சட்டம்ங்கிறது தவறாக பயன்படுத்தப்படுகிறது அல்லது இந்துவாக இருந்து கிறிஸ்தவராக மாறியவருக்கு அந்த சட்டம் பொருந்தாது என்பது சுப்ரீம் கோர்ட்டு சொன்னது. விஷத்தை கக்குறார் மோகன்ஜின்னு சொல்லி சொன்னால் விஷத்தை கக்குனது சுப்ரீம் கோர்ட். அதிலிருந்து தான் அந்த ஆதாரங்களை அவர் எடுத்திருக்கிறார். மனம் போன போக்கில் அவர் ஒன்றும் சொல்லலை. ஆக மூன்று நிலைகளிலுமே அவர் சொல்ல வேண்டிய கருத்துக்களை மிக ஆழமாக சொல்லியிருக்கிறார். யாருக்கும் மனம் புண்படுவதற்கு எதுவுமே இல்லை. அதில் ஒரு காட்சி வருது.
இவர் டைரக்டர் பேரும் மோகன் சி ஜி தான். மோகன் சி லாசரஸ் அப்படிங்கிற கிறிஸ்தவ பாதிரியார் பண்ணக்கூடிய பிரசங்கத்தை அவர் மாதிரியே ஒரு செட்டப் அதில் வருது. அதில் என்னென்னா, ஒரு மூட்டை நெல் விதைத்தால் அதற்கேற்ப விலைதான் கிடைக்கும், அதற்கேற்ற பலன்தான் கிடைக்கும்னு சொல்கிறார்.
மூட்டை நெல் விதைத்தால் அதற்கேற்ற அறுவடைதான் கிடைக்கும். நூறு மூட்டை நெல் விதைத்தால் அதற்கேற்ற அரிசி உங்களுக்கு கிடைக்குமா இல்லையா?
அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு நன்கொடையை வாரி வாரி வழங்குங்கள் அப்படின்னு அந்த கே பிரசங்கம் கேட்க வரக்கூடிய ஆள்கிட்ட மோகன் சி லாசரஸ் சொன்னது தான் அது.
ஆகையால் நீங்கள் தாராளமாக காணிக்கை அளியுங்கள். நாங்கள் அந்த காணிக்கையின் பலம் கொண்டு தமிழ்நாட்டில் சாத்தான்களை விரட்டி அடிப்போம்.
அதுவும் கூட நடைபெறாத சம்பவத்தை நடைபெற்றதாக காமிக்கல.
இத்துடன் இந்த சபை நிறைவடைகிறது.
அது அந்த சம்பவம் உண்மைதானே, அவர் பேசுனது என்னமோ உண்மைதானே, அதை காப்பி அடிச்சிருக்கிறார்.
மீண்டும் வெள்ளிக்கிழமை சிறப்பு ஆராதனையில் நாம் சந்திப்போம்.
என்ன ஒன்று அப்படின்னா, இதெல்லாம் எந்த டைரக்டர் சினிமாட்டிக் தன்மையில் தொட பயப்படக்கூடிய சம்பவங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
இன்னைக்கு சினிமா துறை இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா, சன் பிக்சர்ஸ், சன் குழுமத்திடம் அல்லது அரசியல் ரீதியாக சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் தமிழ் சினிமா சிக்கி கொண்டு கிடக்கிறது. சிக்கிய பிறகு சன் பிக்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனங்கள் ஆதிக்கத்துக்கு வந்த பிறகு ஏவிஎம் போன்ற நிறுவனங்களே படம் எடுக்கிறத கைவிட்டாங்க. பாரம்பரியமாக படம் எடுக்கிறவங்க யாருமே படம் எடுக்கலை. ஏன்னு சொல்லி சொன்னால், எடுத்து இவங்க கேட்குற விலைக்கு விற்றுட்டு போகிறதுக்கு நாம் ஏன் படம் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க பல கம்பெனிகள் நிறுத்திட்டாங்க. அப்போது இப்போ சமீப காலமாக பத்தாண்டு காலமாக சன் பிக்சர்ஸினுடைய வந்த பிறகு எந்த விதமான பக்தி படங்களும் தமிழில் எடுக்கப்படவில்லை. தமிழில் எடுக்கப்படலை. ஒரே ஒரு படம் தான் வந்துச்சு. அது கூட பெரிய பக்தி படமாக இருக்கணும் போல இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தா இந்த படத்தினுடைய பேர் மூக்குத்தி அம்மன். அப்போது இந்த மூக்குத்தி அம்மன் படத்தில் என்னென்ன விமர்சனங்கள் வைக்கிறார்? ஒரு இந்து சன்னியாசி மிகப்பெரிய ஊழல் பண்ணுறதாகவும் கலேபரம் பண்ணுறதாகவும் நிலத்தை கலீபகரம் பண்ணுறதாகவும் அந்த சீன் அதில் அமைச்சிருக்கப்பட்டிருக்கு. அப்போ யாரை சொல்கிறாங்கன்னு கண்டிப்பாக தெரியுது. அப்போ சொல்லும்போது எதிர்குரல் வரும்போது எல்லாருமே அது ஜனநாயக உரிமை, அவருடைய உரிமை, அது ஜனநாயக கடமை, ஜனநாயக உரிமை என்றெல்லாம் சொன்னவர்கள் இந்த இதில் விஷத்தை கக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவருக்கு எப்படி ஜனநாயக உரிமை? ஒரு அம்மன் போய் த ஒரு பக்தர், அம்மன் பக்தர் திருப்பதி கோவிலுக்கு போகணும்னு சொல்லும்போது அந்த அம்மன் கோவப்படுது. ஒரு இன்னொரு காட்சியில் வருது, ஜீசஸ் என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி அந்த மூக்குத்தி அம்மன் சொல்லுதான். இந்த கொடுமையை எங்கே போய் சொல்ல? யாராவது தட்டி கேட்டாங்களா? இது என்ன சீன் வச்சுருக்கீங்க? ஜீசஸும் அம்மனும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்களாமா? ஃப்ரெண்டாமா அவங்க? ஒன்றா ஓடி ஆடி விளையாண்டாங்களாமா? இது என்ன சீன் அது? ஆர்ஜே பாலாஜி யாருமே கேள்வி கேட்கலையே, அது அவருடைய உரிமைன்னு விட்டுட்டாங்களே.
அப்போது மோகன்ஜியை கேட்குறதுக்கு மட்டும் எத்தனை எதுக்கு இத்தனை பேர் வர்றாங்க? விஷத்தை கற்கிறாருங்கிற தகவல் முற்றிலும் தவறானது. யதார்த்த நிலைகளை அவர் காட்டியிருக்கிறார். குடும்பத்தோடு சென்று பார்க்க வேண்டும். குடும்ப குறிப்பாக பள்ளி மாணவர்களும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களும் அவருடைய பெற்றோரும் கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும். அதோடு நடுநிலையாக நிற்கக்கூடிய இந்துக்கள், அப்பாவியான இந்துக்கள் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் சமூகத்தினுடைய ஒற்றுமையை விளங்கு விரும்பக்கூடிய அத்தனை மக்களும் இந்த படத்தை காண வேண்டும். இந்த படம் வெற்றி அடைந்தால் இதுபோல பல படங்கள் வருவதற்கு அவர்களுக்கும் ஏதுவாக இருக்கும், நம்பிக்கையாக இருக்கும். ஆகவே எல்லோரும் சென்று ருத்ர தாண்டவத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.